Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது அருமையான பாதை வசதியுடன் கூடிய 4 ஏக்கர் 50 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது அருமையான செம்மண் பூமிங்க. இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சுமார் ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு தற்போது பயிரிட்டு அறுவடை ஸ்டேஜுக்கு வந்துட்டுருக்கு. மீதி எல்லாமே இப்போது ஃபுல்லுமே அடுத்தது சின்ன வெங்காயம் வைக்கிறாங்க. தண்ணீர் அருமையான தண்ணீர் வசதி இருக்குங்க. ரோடு வசதி இருக்குது. இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் துறையூர்லேருந்து பெரம்பலூர் சென்னை ஹைவே செல்லும் மெயின் ரோட்டுக்கும் மிக அருகாமையில் இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 300 to 400 மீட்டருக்குள்ளே வரும். பைபாஸுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. சென்னை பைபாஸுக்கும் இடம் அருமையான இடம். இதில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, ஃப்ரீ EB service வசதியோடு இருக்குது. தண்ணீர் பாருங்கள் எவ்வளோ மேலே கிடக்குன்னு பாருங்கள். அது மாதிரி ஒரு சிறிய ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க. இதில் தற்போது தோட்டத்தை பார்க்குறதுக்கு ஆள் வைக்கிறதா இருந்தாலும் ஓட்டு வீடு ஒன்று இருக்கிறதுனால தற்சமயம் அதில் தங்கிக்கலாம். போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லை. அடிக்கடி பஸ் உள்ள சாலைக்கும் மிக அருகாமையிலே இருக்குது. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்கொயராக இருக்குது. ஈசானியம் வடகிழக்கு மூலை சற்று நீண்டு இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் எல் ஷேப்பில் லேண்டு இருக்குங்க. பாருங்கள் மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செங்கல் சூளைக்கே ஆகும் அந்தளவுக்கு அருமையான மண்ணுங்க. சூப்பராக இருக்கும். இதில் என்ன பயிர் வச்சாலும் நல்லா சிறப்பாக அருமையாக வருங்க. பார்த்தீங்களா மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் 4.5 ஏக்கர் பட்டா நிலம், சுமார் ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு புறம்போக்கு நிலமும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த நிலமை இவங்களுடைய பராமரிப்பில் இருக்குது. நம்ம இதனுடைய விலை பார்த்திங்கனாக்கா 4.5 ஏக்கர் மட்டும்தான் அமௌண்ட்டு கொடுக்குறோம். அந்த அரை ஏக்கருக்கு அமௌண்ட் இது இல்லைங்க. பட்டா நிலத்துக்கு மட்டுமே தொகை செலுத்த வேண்டும். ஒரு ஏக்கர் விலை 22 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிளாக இருக்குது. ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க. இன்னும் அனைத்து வசதிகளோடையுமே இருக்குது. ரோடு வசதி, தண்ணீர் வசதி, வீடு வசதி போன்ற அனைத்து வசதிகளுமே இருக்குது. இன்னொன்று பைபாஸுக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இடம் பிடிக்குதுனாக்கா நேரடியாக சைட் விசிட் பார்த்துட்டு நல்ல முறையாக பேசி முடிச்சுக்கலாங்க. Okay, thank you.